بسم الله الرحمن الرحيم.
شهر ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome to Darul Iman Tamil Islamic Center Ilampirai Ramadan Kids Series twenty twenty-five Day sixteen. Today, the Qiraat will be recited by Maryam. The role play will be presented by Samiha, Nasiha and Aisha, followed by the insights on Islam and science. Jazakumullah khairan.
يا ramadan يا ramadan يا ramadan يا ramadan هلي هلالك، يا ramadan حنا صوامك، يا ramadan نور علينا يا ramadan، يا ramadan ليلك ونهارك، يا ramadan بركة ورحمة، يا ramadan ذكر وتلاوة، يا ramadan يا ramadan، رمضان كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் பணிவுடனும் கருணையுடனும் அவர்களிடம் நடந்து கொள்வீராக. மேலும் நீர் இறைஞ்சிய வண்ணம் இருப்பீராக. என் இறைவனே, சிறுவயதில் எவ்வாறு என்னை இவர்கள் கருணையுடனும் பாசத்துடனும் வளர்த்தார்களோ அவ்வாறு இவர்கள் மீது நீ கருணை புரிவாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் சமீஹா, அஸ்ஸலாமு அலைக்கும் நசீஹா.
வலைக்கும் இஸ்லாம் ஐஷா.
வலைக்கம் அஸ்ஸலாம் ஆயிஷா.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸாக எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் நேற்று ஃபாத்திமா வீட்டில் நடந்த விருந்தை பற்றி தான்.
ஆமாம், நீ ஏன் வரல நேற்று?
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுதான் இருந்துச்சு, அதனால தான் வர முடியல. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருந்துச்சு. ஃபாத்திமா வீடு ரொம்ப அழகாக பெருசாக பேலஸ் மாதிரி இருந்துச்சு. எத்தனை காரு, எத்தனை வேலை ஆளுங்க, ஆனாலும் ஃபாத்திமா நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. எங்களை எல்லாருமே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சா.
ஆமாம், கொஞ்சம் கூட ஷோ ஆஃப் பண்ணல, எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணா, ரொம்ப பணிவாக நடந்துக்கிட்டா.
ஆமாம் நசியா, லாஸ்ட் வீக் கூட சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு கூட அவள் டீம் தான் ஜெயிச்சிச்சு. அவங்க டீம்மேட்ஸ் யாருமே ஹெல்ப் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட்ஸ் அவள் போட்டு அவள் டீம் ஜெயிக்க வச்சா. ஆனால் அப்போ கூட கொஞ்சம் கூட பெருமை இல்லாமல் நான் நான் ஜெயிச்சு நாங்கள் ஜெயிச்சதுக்கு டீம் ஒர்க்னால தான் அப்பா அப்படின்னு பணிவாக சொன்னான்.
ஃபாத்திமாவோட ரோல் மாடல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவங்க ஒரு நபியாக இருந்தாலும் எல்லாரையுமே பணிவாக தான் பார்த்துப்பாங்க, எல்லாருமே சமமாக தான் பார்த்துப்பாங்க.
ரசூலா மக்காவுக்குள்ள என்ட்ரு ஆகும்போது ரொம்ப பணிவாக இருந்தாங்க. மக்கா வெற்றி எவ்வளோ பெரிய வெற்றி, அப்போ கூட ரசூலா பணிவாக தான் இருந்தாங்க.
ஃபாத்திமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்தது மட்டும் இல்லாமல் அவங்கள ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவளை சுற்றி இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
பணிவு தான் உயர்வை தரும். பணிவு இருக்கும் போது தான் allah வந்து நம்மளை நேசிக்கிறான்.
இன்ஷா allah நாமளும் பணிவாக இருப்போம்.
இன்ஷா allah.
இன்ஷா allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஈக்களை பற்றி தான். சிலர் ஏதாவது இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கிற தங்கள் நண்பரை பார்த்து இந்த ஈ தொல்லை தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி அழுத்துக்குவாங்க. கேட்டிருக்கீங்களா? ஆனால் ஈ அப்படி ஒன்றும் சில்லியான மேட்ரு இல்லைங்க. அபாரமான திறனை allah ஈக்குள்ளே வச்சிருக்கிறான். இதனோட வாழ்நாள் என்னமோ ரொம்ப கம்மி தான், மேக்சிமம் இருபத்தி எட்டு நாட்கள். ஆனால் ஒரு வாரத்தில் ஆயிரம் முட்டைகள் வரை இடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இனப்பெருக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம முதுகை நாம் இதுவரை பார்த்ததே இல்லை இல்லைங்களா? ஆனால் இந்த ஈ தனது தலையால் முந்நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் ஒரு சுத்து சுத்தும். எல்லா பக்கமும் இதனால் பார்க்க முடியும். தன்னோட கண்ணால் பார்த்து தான் தன்னோட உணவை தேடி போகுமான்னா அதுதான் இல்லை. தன்னுடைய நுகரும் திறனாலேயே உணவுப் பொருள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சிரும். அதனோட விரல் நுனிகளில் தான் நுகர்வு திறனை வச்சிருக்கிறான் allah. அது மட்டும் இல்லைங்க, அதனோட ஒவ்வொரு கண்ணிலையும் நாலாயிரம் லென்சஸ் இருக்குன்னா நம்ப முடியுதா? இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா ஈ ஒரு அற்பமான படைப்பு இல்லைங்க, அற்புதமான படைப்பு. இந்த ஈயோட உடற்கூறில் இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசத்தை மையமாக வச்சு தன்னை நம்பாத மக்களுக்கு இறைவன் ஒரு சவால் விடுறான். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் மைக்ராஸ்கோப் கண்டுபிடிச்ச பிறகுதான் ஈக்குள்ளே இருக்கிற இந்த மெக்கானிசம் வெளி உலகத்துக்கு தெரியும். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை குறிப்பிட்டு allah கேள்வி எழுப்புறான். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வசனங்கள் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் allah இப்படி சொல்கிறான். மனிதர்களே, ஓர் உவமை கூறப்படுகின்றது, அதனை மிக கவனத்துடன் கேளுங்கள். அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் எந்த கடவுள்களை அழைக்கின்றீர்களோ அக்கடவுள்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஓர் ஈயை படைக்க விரும்பினாலும் படைக்க முடியாது. ஏன், ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டு போனாலும் கூட அதனிடமிருந்து அதனை விடுவிக்கவும் அவர்களால் முடியாது. உதவி தேடுகின்றவர்களும் பலவீனர்களே, உதவி தேடப்படுகின்றவர்களும் பலவீனர்களே.
இந்த ஈயை allah தான் படைச்சான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அதில் உள்ள மெக்கானிசத்தை குறிப்பிட்டு தன்னுடைய வேதத்தில் பதிவு செஞ்சிட்டான் allah. அந்த மெக்கானிசம் என்னன்னு கேட்குறீங்களா? அட அது ஒன்றும் இல்லைங்க, ஈக்கு பல்லு கிடையாது. அது ஒரு பண்டத்தை சாப்பிடணும்னா அது மேலே போய் உட்காரும், ஒரு திரவத்தை அதன் மேலே கசிய விடும். அந்த திடப்பொருள் திரவப்பொருளாக மாறிடும். ஸ்பான்ஸ் டைப்பில் நுண்குழல்கள் அதனோட வாயில் இருக்கும். அதனால் அந்த உணவை ஒத்தி எடுத்துரும். இதெல்லாம் வித்தின் செகண்டில் நடக்குங்க. உதாரணத்துக்கு திடப்பொருளாக இருந்த பூந்தி திரவப்பொருளாக மாறிடும். நீங்கள் சுதாரித்து ஈயை பிடிச்சி சண்டை போட்டெல்லாம் பூந்தியை பறிக்க முடியாது. ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் அதுக்கு தேவையான உணவை திரவமாக மாற்றிடும். அப்புறம் எங்கே பூந்தி? ஈக்கிட்ட இருக்கிற இந்த டெக்னாலஜி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குங்க தெரியும்? படைச்ச இறைவனுக்கு மட்டும்தானே தெரியும். அந்த நுணுக்கத்தை தான் allah இப்படி சொல்கிறான். ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டு போனாலும் கூட அதனிடமிருந்து அதனை விடுவிக்கவும் அவர்களால் முடியாது அப்படின்னு சொல்லி போலி கடவுள்களை தோலுரிச்சி காட்டியிருக்கான் allah. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபரில் பிபிசியோட ஆய்வில் ஈயோட ஒரு ரெக்கையில் நிறைய ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னாங்க. நிறைய மருத்துவ அறிஞர்களும் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதனோட இடப்பக்க ரெக்கையில் நோயை பரப்பக்கூடிய கிருமிகளும் வலப்பக்க ரெக்கையில் அந்த நோய்க்கு எதிரான ஆன்டிபயாட்டிக்ஸும் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ அந்த ரெக்கையிலிருந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்துகளை கொண்டு வர போகிறாங்க இன்ஷா allah. இதை வெறும் ஒரு அறிவியல் தகவலாக கடந்து போக முடியாதுங்க. ஏன்னா இந்த மகத்தான பேருண்மையை இறைவனின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்பாகவே சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹல் புகாரில மூவாயிரத்தி முன்னூற்றி இருபதாவது ஹதீஸை படிச்சு பாருங்களேன். உங்களில் எவரது பானத்திலாவது ஈ விழுந்து விட்டால் அதை அவர் அதிலேயே அமிழ்த்தட்டும், பிறகு அந்த ஈயை வெளியே எடுத்து போட்டுவிட்டு அருந்தட்டும். ஏனெனில் அதன் இரு இறக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹா, அற்புதம்னு கத்த தோணுதா? சுபஹான் allah. இனிமே நீங்கள் குடிக்கிற டீயிலேயோ தண்ணிலேயோ ஈ விழுந்தா அதை கீழே ஊற்றி வீண் விரயம் செஞ்சிடாதீங்க. ஈயை முக்கி தூர போட்டுட்டு பிஸ்மில்லான்னு சொல்லி குடிச்சிடலாம். இறைவன் எவ்வளவு அழகான உதாரணங்கள் மூலமாக தனது ஆற்றலை எடுத்துரைக்கிறான் பார்த்தீங்களா? இதில் அறிவுடையோருக்கு நிறைய சான்றுகள் இருக்குங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.